இந்த திமுகவினர் கோழைகள் அப்படின்னு நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருப்பேன், எழுதிட்டும் இருப்பேன். அவங்க வந்து ஒரு தொடை நடிகைகள் மாதிரி. இன்னும் சொல்லப்போனால் இந்த சுப்பிரமணியபுரம் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீன் இருக்கும். பூட்டின வீட்டுக்கு முன்னாடி நின்று ஒரு ரெண்டு பேர் உதார் விட்டுருப்பாங்க. அந்த வீடு பூட்டி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதில் அந்த உதார் விட்டுட்டு இருக்கிற ஒருத்தனுக்கு டக்குன்னு தெரிஞ்சிடும். அப்படியே எஸ்கேப் ஆகிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. திமுகவினர் எப்பவுமே அதை தான் செய்வாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாரால பதில் பேச முடியாதோ, யார் வந்து சண்டைக்கு வரமாட்டாங்களோ அவங்கக்கிட்ட வந்து உதார் காட்டுறது, அவங்கக்கிட்ட வந்து தங்களுடைய வீரத்தை காட்டுறது. இப்போ இங்கே வந்து ஆளுநரை வச்சு ஒரு அரசியல் செஞ்சுட்டே இருக்காங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன் ஆளுநர் திரும்ப அரசியல் செய்ய மாட்டார்? ரொம்ப சிம்பிளான ஈக்குவேஷன். நீங்கள் அரசியல் செய்யணும்னா என்ன பண்ணணும்? இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் அரசியலுக்குன்னே அவங்க இருக்கிறாங்க, நேர்ந்து விட்டுருக்காங்க. அவங்களுக்கு எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டியதானே. annamalai எதிர்த்து அரசியல் செய்யுங்க, எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து அரசியல் செய்யுங்க, சீமானை எதிர்த்து பேசுங்க. இவங்கெல்லாம் தானே உங்களை திட்டுறாங்க, உங்ககிட்ட பேசுகிறாங்க. ஆனால் திமுக என்ன பண்ணு தெரியுங்களா? நைஸாக நேக்காக வந்து ஆளுநர் மேலே லைட்டை திருப்பும். ஏன்னா ஆளுநரால் திரும்ப பேச முடியாது. அவர் வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் பொசிஷன். அவர் வந்து இவங்களுக்கு இணையாக தரையில் இறங்கி சாக்கடையில் இறங்கிலாம் வந்து அரசியல் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க டார்கெட் பண்ணக்கூடிய இன்னொரு நபர் யார் அப்படின்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். அவங்களும் வந்து இவங்களுக்கு இணையாக தரையில் இறங்கி சண்டை போட மாட்டாங்க, சண்டைக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியும். அதனால் அவங்கள பற்றி என்ன வேணால் பேசி என்ன வேணால் பண்ணு. அப்புறம் இந்த பிராமண எதிர்ப்பு அப்படிங்கிறது இவங்க தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருப்பாங்க. எவனை பாரு வந்து ஐயரை திட்டுவாங்க, பாப்பானை திட்டுவாங்க, கெட்ட வார்த்தையில் கூட திட்டுவாங்க. ஏன்னா அதெல்லாம் செஞ்சால் தான் இங்கே வந்து அந்த முற்போக்குவாதி அப்படிங்கிற பட்டம் கிடைக்கும். பார்ப்பன எதிர்ப்பு தான் வந்து திமுகவுடைய ஒரே கொள்கை, அதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஏன் அதை திரும்ப திரும்ப செய்கிறாங்க? ஏன்னா பிராமின்ஸு 3% தான் இருக்காங்க. அவங்களால வந்து இந்த ஓட்டரசியலுக்குள்ளேயே அவங்க கிடையாது, திரும்பி பேசவும் முடியாது, பேசவும் மாட்டாங்க. அப்படியே பேசினாலும் வந்து யாரும் வந்து அதை கண்டுக்க போகிறது கிடையாது. மற்ற சமூகங்கள் அவங்களுக்கு யாரும் சப்போர்ட்டுக்கு வரமாட்டாங்க. ஸோ அப்போ ஈஸி டார்கெட். ஸோ இந்த மாதிரி அந்த ஈஸி டார்கெட்டை பார்த்து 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 இவங்க வந்து தங்களை வந்து ஒரு பெரிய வீரன் மாதிரி அப்படியே காமிச்சு பில்டப் பண்ணியிருக்காங்களே தவிர உள்ள ஒன்றுமே இல்லை. இந்த சத்யராஜுக்கு எதிராக வடிவேலு வந்து ரெண்டு பாக்கெட்டையும் விரித்து காமிப்பார் இல்லைங்களா, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதற்கு இன்னொரு உதாரணம் தான் நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. முதல்வர் stalin அவர்கள் நேற்று ஒரு விழாவில் கலந்துக்கிட்டு இருக்காரு. அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றின ஒரு புத்தக வெளியீட்டு விழா மற்றும் கருத்தரங்கம் துவக்க விழா. இந்த விழாவில் முதல்வர் stalin அவர்கள் கலந்திருக்காரு. இந்த விழாவுக்காக நிறைய மாணவிகள் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த தொல்லியல் துறை சம்பந்தப்பட்ட மாணவிகள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி வந்தவங்களில் பல பேர் வந்து கருப்பு நிறத்தில் துப்பட்டா அணிஞ்சு வந்திருக்காங்க. கருப்பு நிற பேக் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் கருப்பு கொடை வந்து அதில் வச்சுருந்துருக்காங்க. ஜிஜோ கருப்புக்கும் எங்களுக்கும் ஆகாதுங்க, ஜோசியர் சொல்லியிருக்காரு, வாஸ்து சாஸ்திரப்படி நீங்கள் வந்து கருப்பை உள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் கழட்டி வச்சுட்டு திரும்ப போகும்போது எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி பெண்கள் அணிந்திருந்த துப்பட்டாவை கழட்டி வைத்து விட்டு அவர்களிட்டருந்து கொடையை வாங்கி வெளியில் வச்சு அவங்க வச்சிருக்கிற அந்த கருப்பு கலர் பேக் இருக்கு இல்லைங்களா, அதையும் வாங்கி வெளியில் வச்சுட்டு அவங்களையெல்லாம் உள்ளே அனுப்பிச்சிருக்காங்க. இந்த விவகாரம் ஆதாரத்தோடு நேற்று டிவியில் ஒளிபரப்பாச்சு. இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, இவங்கெல்லாம் பயந்தாங்குள்ளிங்க, தொடை நடுங்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு எவ்வளோ பர்ஃபெக்டான உதாரணம் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? அப்போ நான் சொன்னது உண்மை தானே. ஸ்டூடெண்ட்ஸு அவங்க கருப்பு கலரில் ஒரு துப்பட்டா போட்டு வருவாங்க. அந்த துப்பட்டாவை கழட்டி வைக்கிறதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய சரி, இது இந்த துப்பட்டாவை கழட்டி வைக்கிறது, பேக்கை பிடுங்கி வைக்கிறது, கொடையை பிடுங்கி வைக்கிறது, இதெல்லாம் எதுக்காக பண்ணாங்க? ஏன்னா விழா நடக்கும்போது ஒருவேளை இந்த மாணவிகள் எல்லாம் சேர்ந்து கருப்பு நிற துப்பட்டாவை காட்டி இல்லை கருப்பு கொடையை விரித்து காட்டி முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயம், வேற ஒரு காரணமும் இல்லை, பயம். எந்த அளவுக்கு இவங்க பயப்படுறாங்க பார்த்தீங்களா? அந்த பயம் இருக்கணும். சரி, முதல்வர் ஸ்டாலின் தான் நல்லாட்சி கொடுத்துட்டு இருக்காரு, அவரும் அவருடைய மகனும் போகிற இடங்கள்லாம் வந்து மக்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், அந்த மகிழ்ச்சியான முகங்களை பார்த்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படின்லாம் வந்து டைலாக் பேசுகிறாங்களே. அப்புறம் மகிழ்ச்சியாக இருக்கிற மக்கள் எதுக்கு சார் கருப்பு கொடி காட்டணும், எதுக்கு சார் உங்களை எதிர்க்கணும்? அப்போ உங்களுக்கே தெரியுது இல்லையா உங்கள் ஆட்சியோடைய லட்சணம். இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, ஆனால் பெருசாக எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லை. வழக்கம் போல் மீடியா வந்து மூடி மறைக்கிற வேலையை தான் பார்ப்பாங்க. சமூக வலைதளங்களில் இந்த நடுநிலையாக இருக்கிறவங்க எவனும் இதை பற்றி பேசவே மாட்டாங்க. ஏன்னா ஒரு பெண்ணுடைய துப்பட்டாவை கழட்டி வைக்க சொல்கிறது அப்படிங்கிறது அப்பட்டமான மனித உரிமை மீறல். அது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். எல்லாரும் வந்து துப்பட்டா போடாமல் எத்தனையோ பெண்கள் இருக்காங்க, அவங்கக்கிட்ட எல்லாம் போய் துப்பட்டா போடுங்கன்னு சொன்னால் அதை வந்து என்னமோ ஒரு பிற்போக்குத்தனம் அப்படின்னு வந்து சொல்கிறக்கூடிய நபர்களும் இங்கே இருக்காங்க. ஆனால் ஒரு பெண் துப்பட்டா போட்டிருக்கிறது அவங்களுடைய உரிமை, அவங்களுடைய உடை. அந்த உடையில் வந்து நீங்கள் துப்பட்டாவை கழட்டி வச்சுட்டு போ அப்படின்னு சொல்கிறது வந்து அப்பட்டமான மனித உரிமை மீறல். இதை வந்து காவல்துறையே முன்னின்று செஞ்சுருக்காங்க அப்படின்னா இதை விட கேவலம் இந்த ஆட்சியில் எதுவுமே கிடையாது. இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக இந்த செயலை செய்த காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இதற்கு யார் காரணம்னு பார்த்து அவங்க மேல் நடவடிக்கை எடுக்கணும். அடுத்ததாக இன்னொரு விஷயம் பண்ணியிருக்காங்க, இதுவும் காவல்துறை சம்பந்தப்பட்டது தான். இதை கேட்டால் நீங்கள் வந்து ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு வந்து நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பாஜகவுடைய மகளிர் அணி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அப்படி அவங்க தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறம்போது பழனியில் அங்கே இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது வழக்கம் போல் அவங்கள காவல்துறை என்ன பண்ணுறாங்க, ஒரு கல்யாண மண்டபத்தில் அவங்கள தங்க வச்சிடுறாங்க. அந்த கல்யாண மண்டபத்தில் ப்ரெஸ் மீடியா எல்லாத்தையுமே சந்திக்கிறாரு அந்த மாவட்ட தலைவர் திரு கனகராஜ் அவர்கள். அவர் அந்த ப்ரெஸ் மீட்டு கொடுக்குற போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி எங்களை எல்லாம் சட்டவிரோதமாக அடைத்து வைத்திருக்கிறார்கள், இது வந்து ஜனநாயக மீறல் இப்படிங்கிறது எல்லாத்தையுமே சொல்லிட்டு, இன்னைக்கு இப்போ பாருங்கள் மணி காலையில் 9 மணி, அப்படியே கொஞ்சம் என் பின்னாடி வாங்கன்னு சொல்லி மீடியாவெல்லாம் கூட்டிகிட்டு ஒரு சந்துக்குள்ளே போகிறார். என்னடா இது புதுசாக இருக்குது, இவர் பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டு இருக்காரு அப்படின்னோடனே மீடியா அவங்க மற்ற எல்லாருமே வந்து அவர் பின்னாடியே போகிறாங்க. அவர் போகும்போதே சொல்லிட்டு போகிறாரு, இங்கே பாருங்கள் நாம் இங்கே போயிட்டுருக்கோம், அப்படி பக்கத்தில் இருக்கிறது தான் வந்து அந்த கல்யாண மண்டபம், அங்கே தான் வந்து எங்களையெல்லாம் அடைச்சி வச்சுருக்காங்க, அங்கே கிட்டத்தட்ட ஒரு 50-100 போலீஸ்காரங்க இருக்காங்க, அதையும் வந்து நீங்கள் வந்து வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்னு அந்த பேசிக்கிட்டே நடந்து போகிறாரு. அந்த பேசேஜ் போய் முடிகிற இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு பார், டாஸ்மாக் பாரு திறந்துருக்கு. மணி என்ன? 9. பார் எத்தனை மணிக்கு திறக்கணும்? 12 மணி. ஆனால் 9 மணிக்கு திறந்துருக்கு. திறந்து வந்து அவங்க விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. நேராக உள்ளே போன அந்த மாவட்ட தலைவர், நல்லா பாருங்கள், மணி 9 தான் ஆச்சு, இப்போ திறந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுவும் பக்கத்துலேயே வந்து 50 போலீஸ் உட்காந்துருக்காங்க, இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, டிஎஸ்பி இருக்காங்க, அத்தனை பேர் இருக்கிற போதும் எந்த விதமான பயமும் இல்லாமல் இந்த பாரை திறந்து விற்பனை பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமாக்கிட்டார். அந்த நியூஸ் பயங்கர வைரல். திரு annamalai அவர்களும் இந்த வீடியோவை பதிஞ்சு தமிழக காவல்துறையுடைய இந்த கையாலாகத்தனத்தை வெட்ட வெளிச்சமாக காட்டுறார். சரி, அந்த விவகாரம் நடந்து முடிஞ்சு ஒரு 2-3 நாள் ஆச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த விவகாரம் தொடர்பாக காவல்துறை உரிய நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. நடவடிக்கைன்னு சொன்ன உடனே நீங்கள் என்ன நினைப்பீங்க? 9 மணிக்கே சட்டவிரோதமாக மதுபானத்தை விற்பனை செய்த அந்த பார் உரிமையாளர்கள் மீதும் அங்கு பணி செய்தவர்கள் மீதும் நடவடிக்கை எடுத்திருப்பார்கள் அப்படித்தானே நீங்கள் நினச்சிங்க? அதுதான் இல்லை, இது திராவிட மாடல் அரசு. அப்படியெல்லாம் நாங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டோம். காலையில் 9 மணிக்கே சட்டவிரோதமாக பாரை திறந்து மது விற்பனை செய்த அந்த தனியார் பாருக்கு அத்துமீறி உள்ளே நுழைந்ததாக மாவட்ட தலைவர் கனகராஜ் மீது வழக்கு. எப்படி? இதுதாங்க திராவிட மாடல், இதுதாங்க ஜனநாயகம், இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய மாடல் இதுதான். 12 மணிக்கு தான் நீ திறக்கணும், ஏயா 9 மணிக்கு திறந்திருக்கேன்னு உள்ளே போய் கேட்டால் அதுக்கு பேர் அத்துமீறல். அதுக்கு வந்து 5 பிரிவுகளில் வழக்கு, 1 2 இல்லைங்க, 5 பிரிவு. சும்மாவா? யாரும் தெரியுமில்ல. அந்த நியூஸ் வந்து இன்றைக்கி தான் வந்திருக்கு. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த நியூஸை கேட்ட உடனே நீங்கள் வந்து ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்கன்னு எப்படி அசர வச்சேன் பார்த்தீங்களா? இந்த திராவிட மாடல் அரசு அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்க இல்லையா, தெரிஞ்சுக்கோங்க. சட்டவிரோதமாக மதுபானம் விற்பனை செய்யலாம், ஆனால் அதை தட்டி கேட்டோம்னா அதற்கு வழக்கு.
தரமே இல்லாமல் சாலை போடுவாங்க. அப்படி அந்த சாலை தரம் இல்லாமல் இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு வழக்கு. ரேஷன் கடையில் பொருள் தரமாக இருக்காது, அதை வீடியோ எடுத்து ரேஷன் கடை பொருளில் பாருங்கள் இப்படி இருக்குன்னு எவனா சொன்னான்னா அதுக்கு வழக்கு. தரமற்ற முறையில் கட்டிடங்கள் கட்டப்படும், ஆனால் அதை யாராவது வந்து எடுத்து காட்டி பாருங்கள் ஒன்றுமே இல்லை உழுக்குனா உளுந்துருதுங்கன்னு எவனா சொல்லி வீடியோ போடுவான் இல்லைங்களா, அவன் மேலே வழக்கு. இதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல் என்றால் என்ன என்று கேட்பவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே அப்படின்னு வந்து படம் பிடிச்சி காட்டியிருக்காங்க. தெரிஞ்சுக்கிங்க, சும்மா சும்மா வந்து எப்போ பாரு திராவிடம்னா என்ன மாடல்னா என்னன்னு கேள்வி கேட்டே இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு மேட்டர் இருக்குது, சுருக்கமாக சொல்லிட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சிடலாம். இதுவும் வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவியோடைய விவகாரம் சம்மந்தப்பட்டது தான். யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். நிறைய பேர் கேள்விகள் கேட்டுகிட்டே இருந்தோம். 2 நாட்களுக்கு முன்னாடி சிறப்பு புலனாய்வு குழுவில் அந்த சார் அப்படிங்கிறவர் உண்மைதான், ஞானசேகர் ஃபோனில் பேசுகிறது உறுதி, ஞானசேகர் ஃபோனில் தான் பேசினார், அவர் ஆக்டிங்லாம் பண்ணல அப்படின்னு அந்த மாணவி சிறப்பு புலனாய்வு குழுவிடம் தெரிவித்ததாக ஒரு தகவல் வெளியாச்சு. எல்லா நியூஸ் சேனலும் இந்த தகவலை வெளியிட்டாங்க. அதற்கு பிறகு அந்த தகவல் வந்து வைரலாச்சு. அதிமுகலேருந்து பாஜகலேருந்து எல்லாரும் அதை எடுத்து பேச ஆரம்பித்தாங்க. இப்போ இந்த தகவலை வந்து மறுத்திருக்காங்க. சிறப்பு புலனாய்வு குழுவுடைய அறிக்கை எங்கேயும் யாருக்கும் வெளியிடவில்லை, யாருக்கிட்டையும் அவங்க பேசவும் இல்லை. அந்த சார்கிட்ட ஞானசேகர் ஃபோனில் பேசினாரு அப்படின்னு மாணவி சொன்னதாக வெளியான தகவல் பொய்யானது, பொய்யான தகவலை யாரும் பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லி கமிஷனர் அலுவலகம், டிஜிபி அலுவலகம் வந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே சொன்னாங்களேப்பா, அப்புறமும் எப்படிப்பா வந்து நம்பாமல் இருக்கிறது அப்படிங்கிற சந்தேகம் எனக்கும் இருக்குது. ஆனால் இதில் வந்து முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுக ஐடிவிங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. எப்பா சிறப்பு புலனாய்வு குழு அவங்களுடைய விசாரணை பற்றிய தகவல்களை யாருக்குமே சொல்லலை, யாருக்கிட்டையுமே பகிரலை அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அந்த சிறப்பு விசாரணை குழு என்ன பண்ணணும்? அவங்களுடைய அறிக்கையை உயர்நீதிமன்றத்துக்கு தான் தாக்கல் பண்ணணும். அப்படி இருக்கிறபோது சிறப்பு விசாரணை குழுவுடைய அந்த தகவல் டிஜிபிக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சுது? உங்களுக்கு மட்டும் எப்படிங்க தெரிஞ்சுது? அவங்க தான் யாருக்கிட்டையுமே சொல்லலையே, அவங்க தான் வந்து கோர்ட்டில் தானே சொல்லணும். அப்படி அந்த தகவல் பொய்ன்னா அந்த சிறப்பு விசாரணை குழு தான் வந்து அதை சொல்லணுமே தவிர டிஜிபி சொல்லக்கூடாது இப்படின்னு இந்த கேள்வியை அதிமுக முன் வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு நியாயமான கேள்வியும் கூட. மேலும் மேலும் இந்த வழக்கை சிக்கலாக்குற வேலையை தான் இந்த அரசாங்கம் பண்ணிட்டு இருக்குன்னு நம்ம சொன்னோம். இதில் மறுபடியும் வந்து சர்ச்சைக்குரிய வகையில் காவல்துறை செயல்பட்டிருக்கு. மேலும் இது தொடர்பான விவரங்கள் வரும்போது நம்ம பேசுவோம். நன்றி.